இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, நம்மளாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம்.
பிள்ளை,
இதை நம்ம மறந்துடக்கூடாது. யாராவது உங்களை பார்த்து நீங்க யாருன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லணும்? நான் தேவனுடைய பிள்ளை.
என்னுடைய பிள்ளை, தேவனுடைய
நான் யாரு? தேவனுடைய பிள்ளை. ஒரே கான்செப்ட் தான், ஒரே விஷயம்தான். நான் தேவனுடைய பிள்ளை. உலகத்தில் உள்ள அடையாளங்கள் அல்ல. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அடையாளம் என்னன்னா, நீங்கள் உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல. சொல்லுங்க, நம்ம யாரு? இந்த உலகத்திற்குரியவர்கள் நாம் அல்ல.
அல்ல.
நாம் பரலோகத்திற்குரியவர்கள், அல்லது நாம் தேவனுக்குரியவர்கள். நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள், நாம் தேவனுடையவர்கள். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா ஆண்டவர் நம்மை விலை கொடுத்து அவர் வாங்கி இருக்கிறார். சொல்லுங்க, நம்ம என்ன பண்றாரு அவரு?
விலை கொடுத்து.
விலை கொடுத்து நம்மை அவர் வாங்கி இருக்கிறார். என்ன விலை? பணமா, அல்லது தங்கமா, அல்லது வைரமா, அல்லது என்ன கொடுத்து ஆண்டவர் வாங்கினார் என்று சொன்னால், ஆண்டவருடைய இரத்தமாகிய ஆண்டவருடைய இரத்தத்தை விலைக்கிரயமாக செலுத்தி அவர் நம்மை விலைக்கு வாங்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா நாமெல்லாம் யாருன்னா புறஜாதிகள், நாம் அந்நியர்கள், நாம் பரதேசிகள், நாம் தேவனற்றவர்கள், வாக்குத்தத்தத்துக்கும் சுதந்திரத்துக்கும் புறமானவர்கள். அப்படி இருந்த நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்மளாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. ஏனென்றால் வானத்திலும் பூமியிலும் அவருடைய நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
இல்லை.
வேற ஒரு காரியத்தினாலே மனிதர்களுக்கு ரட்சிப்பு இல்லை, விடுதலை இல்லை, அவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அவரை விசுவாசிக்கிறார்களோ, அப்பொழுதுதான் அவர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியும். ஹல்லேலூயா. இது எவ்வளவு பெரிய சிலாக்கியம்.
அல்லேலூயா.
இன்று ஆண்டவர் நம்மை புழுதியிலிருந்த நம்மை, குப்பையிலிருந்த நம்மை, புறஜாதிகளாக இருந்த நம்மை, வெறுத்து ஒதுக்கப்பட்ட நம்மை, வெறுத்து தள்ளப்பட்ட நம்மை ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருப்பது எவ்வளோ பெரிய சிலாக்கியம். ஹல்லேலூயா. தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் நம்மை கண்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, நிறைய நேரத்தில் இப்படிதான் நடக்குது. இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் கிரியை செய்கிறார்கள். ஆனால் அந்த பிள்ளை தான் மூளைக்கு தலைக்கல்லாக மாறுகிறது. ஹல்லேலூயா. சொல்லுங்க, வேண்டாம் வேண்டாம். ஒரு பொண்ணுக்கு பேர் வச்சாங்க. என்ன பேர் அப்படின்னா, தேவையா நீ. என்ன பேரு?
தேவை.
புரியுதா? என்ன பேர் வைக்கிறாங்கன்னா தேவயானி இல்ல, தேவயானி. அந்த பிள்ளை பேர் என்னது? தேவயானி. ஏன்னா அவங்க வீட்டில் வரிசையா பெண் குழந்தை பிறந்ததுனால, கடைசியில் இந்த குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு பேர் என்ன வச்சாங்கன்னா தேவயானி அப்படின்ட்டு. ஹல்லேலூயா. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது ஒரு ஆண் குழந்தை எதிர்பார்த்தார்கள். ஆனால் அது பெண் குழந்தையாய் பிறந்த உடனே அந்த வீட்டில் எல்லாருமே சோகமாகி விட்டார்கள். ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு வேண்டான்னு பேர் வைக்கிறாங்க. வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த குழந்தை தான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்குது. ஹல்லேலூயா. இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்குது. ஆனால் நீங்களும் நானும் யாருன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவர் இந்த உலகத்தில் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவர்களை அவருடைய கண்கள் பார்க்கவில்லை. ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவருடைய கண்கள் கண்டிருக்குது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்படி ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார்னு சொன்னா, இந்த வயல்ல நெல்லெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, முன்னாலாம் ஆட்கள் அறுவடை செய்வாங்க. ஆண்களும் பெண்களும் போய் அறுத்து அதை கட்டி அதை எடுத்துட்டு வந்து களம்னு சொல்லி ஒரு இடத்துல போட்டு அதை என்ன செய்வாங்க, அடித்து அதுக்கப்புறம் அதை கசக்கி, அப்புறம் மாடு அப்போ இருக்கும், மாட்டை கொண்டு அதை நல்லா சுற்றி சுற்றி அந்த இதெல்லாம் அடித்து வைக்கலெல்லாம் தனியாக பிரித்து அதுக்கப்புறம் வைக்கலை காய போட்டு அந்த மாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த மாட்டு பால் எப்படி இருந்ததுன்னா நல்லா இருந்தது, நல்ல ருசியாக இருந்தது. அந்த வைக்கல் மணமாக இருக்கும். மாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வைக்கல் போட்டாலும் சாப்பிடும். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா மிஷின் வருது. என்ன வருது? மிஷின், பூச்சிக்கொல்லி மருந்து, அது இதுன்னு போட்டு மனிதனுடைய நோக்கம் என்னன்னா நல்ல நெல் விளையினா நல்லா சம்பாதிக்கணும். அந்த மண் எப்படி ஆகும், அந்த பூச்சி எப்படி ஆகும், அதில் இருக்கிற நண்டு எப்படி ஆகும், தவளை எப்படி ஆகும், அந்த மண்புழு எப்படி, அதெல்லாம் அவன் யோசிக்கிறது இல்லை. அதனால தான் ஆண்டவர் பைபிள் வசனம் சொல்லுது, கடைசி காலங்களில் மனிதர்கள் தற்பிரியராக இருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எவனை பற்றியும் கவலைப்படுறது இல்லை, எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லை. எல்லாரும் என்ன வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது. ஏன் வெயில் அடிக்குது? மரம் இல்லாதனால அந்த வெயில் நமக்கு ரொம்ப தெரியுது. பெரிய பெரிய மரத்தடியில் போய் எல்லாம் ஐயோ ஐயோன்னு பாருங்க. இப்பெல்லாம் ஏத்தால மரங்கள்லாம் வச்சுருக்காங்க, நல்ல ஒரு குளு குளுன்னு இருக்கும். பச்சையை பார்த்தாலே கண்ணுக்கு எப்படி இருக்கு, குளுமையாக இருக்கிறது. அப்போ ஆண்டவர் நம்மை எப்படி தெரிந்து கொண்டார்? அந்த வயல்லாம் அறுத்து அந்த நெல்லெல்லாம் கொண்டு எடை போட்டு அந்த நெல்லை வந்து ஒன்று விட மாட்டாங்க, எல்லாம் கூட்டி தொடச்சி எடுத்து கொண்டு அங்கே கொண்டு களஞ்சியத்தில் சேர்த்துருவாங்க. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த பாட்டிமார்கள்லாம் போவாங்க, அந்த சாவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சாவி எடுத்து தூத்துவாங்க. என்ன பண்ணுவாங்க? தூத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அதில் அவங்களுக்கு ஒரு படி இல்லைன்னா 2 படி நெல் கிடைக்கும். எவ்வளோ நேரம் கிடைக்கும்? கிடைக்குமா கிடைக்காதா?
ஆ, கிடைக்குங்க. அந்த கருக்கா தூத்த போவாங்க. அது
அப்போ கலைஞ அந்த குப்பைக்குள்ள நல்ல நெல் கிடக்கு.
இருக்கு.
ஆனா அது நமக்கு தெரியல. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, ஒரு நம்பிக்கையோட, ஒரு விசுவாசத்தோட, ஒரு இதா போய் அவங்க அதை எடுத்து சுத்தம் பண்றாங்க. சுத்தம் பண்ணி அதில் கல், மண், குப்பை எல்லாம் கிடக்கும். எல்லாம் எடுத்து அப்படியே புடைக்கிறாங்க. புடைச்சி அந்த கல்லுகள் எல்லாம் எடுத்தோடனே ஒரு படி நெல் கிடைக்குது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஒரு படி நெல் தான் நீங்களும் நானும். ஹல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஏன்னா நம்ம வந்து வயல்லேருந்து நம்மளை கொண்டு போகல, குப்பை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி போட்ட, வேண்டான்னு சொல்லி நம்மளை தள்ளி போட்ட அந்த இடத்துல அந்த குப்பையிலிருந்து எப்படி அந்த நெல்லை கண்டுபிடிக்கிறார்களோ, அந்த குப்பையிலிருந்து நெல்லுக்கும் ஒரே விலை தான், அந்த வயல்லேருந்து அறுத்துட்டு போன நெல்லுக்கும் ஒரே விலை தான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இதே போல தான் ஆண்டவர் நம்மை அந்த சாவிக்கு நடுவிலிருந்து எடுத்த நெல்லை போல ஆண்டவர் உங்களை என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லாம் கை வைத்து ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் அப்படிதான் ஆண்டவர்.